வணக்கம். இப்போது அந்த காலம் போய்கிட்டு இருக்கிற பாதை பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி இருந்ததோ அது எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே அழிஞ்சிட்ருக்கு. ஆனால் ஒரு அழிவுக்கு பதிலாக இன்னொரு இதை கண்ணில் காமிச்சிடுறாங்கல்ல, அதனால் நம்மளுக்கு அந்த அழிஞ்சதை பற்றி பெருசாக கவலை இல்லை. இந்த காலத்தில் நாம் உணவில் எவ்வளோ வீழ்ச்சி அடைஞ்சிருக்கோங்கிறது நான் சொல்லி புரிய வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்கு நம்மளுக்கு வரப்பு இருந்துச்சு, வயல் இருந்துச்சு. இன்றைக்கி அப்படியா இருக்குது நம்மளுக்கு சூழ்நிலை இல்லை. அப்போ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அன்னைக்கு குடித்த அந்த வெயில் கஞ்சியை இன்றைக்கி நம்ம குடிக்கிறது. ஏற்கனவே போன வீடியோவில் எப்படி நம்ம பழைய சோறு செய்கிறது, அதில் எப்படி சாப்பிட்றத பற்றி சொல்லியிருப்பேன். அதே பழைய சோறு போதுமானது. அதில் வெங்காயம், அதில் சீரகம் போடுறது, இந்த கொத்தமல்லி தழை போடுறது, இதெல்லாம் வழக்கமாக செய்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு ஒரு மண் பானை எடுத்துக்கோங்க. ஒரு மண் பாத்திரம், ரொம்ப பெருசாக வேண்டாம். நிறையா கஞ்சி இருந்தது அப்படின்னாலும் பிரிச்சுக்கோங்க. அளவாக ஒரு நபருக்கான கஞ்சி எடுத்து வெயிலில் வச்சுருங்க. தூசி படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மேலே வந்து ஒரு வெள்ளை துணி கட்டிக்கோங்க. காலையில் 9 மணிலேருந்து மதியம் 12 மணி வரை அதை அப்படியே விட்டுருங்க. இடையில் வாய்ப்பு கிடச்சுன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு கலக்கிக்கோங்க. கையிலேயே கலக்கி விட்டு வந்தீங்கன்னா முதல் ஒரு மணி நேரத்துலேயே கொஞ்சம் இளஞ்சூட்டுக்கு வந்துடும். அதை கலக்கி 12 மணி ஆனதுக்கு பிறகு அதை எடுத்து ஒரு 10 நிமிஷம் வீட்டுக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு அதை சாப்பிடுங்க. சாப்பிட்டு வாங்க. கடவுளை இறைவனை உணர்றது வந்து எப்படியோ அது மாதிரி தான் அந்த கஞ்சியை சாப்பிட்டு அந்த சுவையை உணர முடியும். நான் சொல்லி புரியாது. உங்களுக்கு தேவையான மொத்த ஆரோக்கியமும் அதில் இருக்குது. இரவு செய்கிறது சோறு சம்மந்தப்பட்டதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து காலையில் ஆரோக்கியமாக இருக்கும்.